திருவள்ளூர் அருகே சிஎஸ்ஐ பள்ளியில் படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த தருணம். திருவள்ளூர் அடுத்த ஈக்காடு சிஎஸ்ஐ பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் படித்த முன்னாள் மாணவர்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் சந்தித்துக் கொண்ட மீண்டும் சந்திப்பும் விழா முன்னாள் பள்ளி மாணவர் ஆரோன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. ஈக்காடு சிஎஸ்ஐ பள்ளி மாணவர்கள் மற்றும் சிஎஸ்ஐ விடுதி மாணவர்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன் ஒன்றாக படித்து பழகிய காலங்களை நினைவுகூர்ந்து ஒருவருக்கு ஒருவர் அன்பினை பரிமாறிக்கொள்ளும் வகையில் கட்டி அணைத்தும் முத்தமிட்டும் தங்களின் அன்பை பரிமாறிக்கொண்டனர். மேலும் நடனமாடிய முன்னாள் மாணவர்கள் உற்சாகத்துடன் இந்த மீண்டும் சந்திப்பும் நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் ஆண்டுதோறும் முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களும் எப்போது சந்திப்போம், பழைய நினைவுகளை எப்போதும் மீண்டும் கண்களில் கொண்டு வந்து அன்பை பரிமாறிக்கொள்வோம் என இயக்கத்துடன் இருந்த நாங்கள் இந்த ஒரு நாளுக்காக காத்திருந்து அன்பை பரிமாறிக்கொண்டது மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் தங்களது நண்பர்களை நினைவுகூரும் வகையில் தங்கள் பிள்ளைகளுக்கும் பேத்திகளுக்கும் பேரன்களுக்கும் நண்பர்களின் பெயரை வைத்துள்ளதாகவும் மிக்க சந்தோஷத்துடன் இந்த தருணத்தை அவர்கள் பரிமாறிக்கொண்டனர். பின்னர் தற்போது சிஎஸ்ஐ பள்ளி விடுதியில் தங்கி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்களை வழங்கியும் அவர்களுக்கு உணவளித்தும் தங்களின் அன்பை பரிமாறிக்கொண்டனர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.